முடி சரியாக வளரல, அவங்களுடைய கண் பார்வை ப்ளஸ் முடி வளர்ச்சி ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதனால் மருத்துவம் சாப்பிட்றவங்க, மருந்து சாப்பிட்றவங்க தான் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கும், உதிர ஆரம்பிக்கும். அதேமாதிரி கண் பார்வை கம்மியாக இருக்கும். ஸோ உச்சி முதல் பாதம் வரை நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளையும் எல்லா வகையான விட்டமினும் பேலன்ஸில் இருக்கணும். அதேமாதிரி பஞ்சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சதாது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். வேப்பிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான விஷயம். கருவேப்பிலைங்கிறது வந்து அதீத சக்தி. இது ரகசிய முறை. ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது super power, power super power, extreme super power. So இந்த மாதிரியான மருத்துவம் நம்ம முன்னோர்கள் அழகாக எப்படி சொல்லியிருக்காங்க. கருவேப்பிலையை என்ன பண்ணுறோம், தேனில் ஊற வைக்கிறோம். சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய முடி வளர்ச்சிக்கும் கண் பார்வைக்கும் அற்புதம். அப்படியே தேனோடு அப்படியே ஒரு இலையை எடுத்து அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கசக்காது, தேன் இருக்குது. ஸோ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அவ்வளோ சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஸோ கருவேப்பிலைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது காயக்கல்பம். நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் இளமையுடன் பக்குவமாக இருப்பதற்கு தேனில் ஊறிய கருவேம்பிலை எவ்வளோ சூப்பராக இருக்கும். அதி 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 சக்தியான மருத்துவம், மகத்துவம். ஸோ நம்மளை எப்பொழுதுமே பாதுகாப்பாகவும் இரும்பு போல் நம்ம உடம்பு இருக்கணும். ஸோ கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அந்த காலம்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு கைப்பிடியை பச்சையாகவே சாப்பிட்டாங்க. மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ மருத்துவம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் எழுதி வைத்த பொக்கிஷத்தில் மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக அந்த மருந்தை குறிப்பிட்டிருக்காங்க. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லா வகையிலும் ஒரு மருத்துவம் என்பது முன்னோர்கள் செய்த அற்புதமான ஒரு ரகசியம். சின்ன விஷயத்தில் பார்த்திங்கன்னா பெரிய விஷயத்தை வந்து சரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து இம்யூனிட்டி அண்டு மெட்டபாலிசம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, குழந்தைங்களுடைய மெமரி, அவங்களுடைய முடி வளர்ச்சி, இதுதான் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு விஷயம். முடி சரியாக வளரல, ஹீட், அவங்களுடைய மொபைல் பார்க்க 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 எனக்கு சோலார் பிளெக்ஸ் லாக் ஆகுது, சக்ராஸ் லாக் ஆகுது. அவங்களுடைய கண் பார்வை ப்ளஸ் முடி வளர்ச்சி ரொம்ப ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இதனால் மருத்துவம் சாப்பிட்றவங்க, மருந்து சாப்பிட்றவங்க தான் பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சி கம்மியாக இருக்கும், உதிர ஆரம்பிக்கும். அதேமாதிரி கண் பார்வை கம்மியாக இருக்கும். ஸோ உச்சி முதல் பாதம் வரை நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளையும் எல்லா வகையான விட்டமினும் பேலன்ஸில் இருக்கணும். அதேமாதிரி பஞ்சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சதாது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஆக நம்மகிட்ட இருக்கக்கூடிய உயிர் சத்துக்கள் எல்லாம் விழிப்புடன் இருந்தால், மெட்டபாலிசம் நல்லா இருந்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெட்டபாலிசத்தை அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய மூலிகைன்னு கேட்டால் கருவேப்பிலை. வேப்பிலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான விஷயம். கருவேப்பிலைங்கிறது வந்து அதீத சக்தி.
கருவேம்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி கருவேப்பிலை வீட்டில் ஒவ்வொருத்தங்க வீட்டில் மரம் இருக்கும், இன்றைக்கெல்லாம் இல்லை. இன்றைக்கி மார்க்கெட்டில் வாங்கலாம், இல்லைன்னா மார்க்கெட்லேருந்து நம்ம கீரை விற்கிறவங்கள்ட்ட வாங்கலாம். இப்படி தான் போயிட்டுருக்க ஒழிஞ்சு இன்றைக்கி வந்து கிராமத்தில் கூட கருவேப்பிலை மரம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கருவேப்பிலை எவ்வளோ எக்ஸ்போர்ட் ஆகுது தெரியுங்களா? எவ்வளோ மருந்துக்கு இணையாக இருக்குது தெரியுங்களா? எத்தனை பேர் இந்த கருவேப்பிலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. டன் கணக்கில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வெளில போயிட்டுருக்கு. நம்ம இன்றைக்கி சாப்பாடில் கொஞ்சோண்டு ஒரு கருவேப்பிலை தான் எடுத்து தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து பாட்டுக்கு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஒரு மிளகு இருந்தால் தூக்கி போட்டுறோம். குழந்தைங்களுக்கு இப்போவே நீங்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து சாப்பிடணும், அப்போ தான் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி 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 வளர்க்கணும். ஆனால் இன்றைக்கி நம்மளே தூக்கி போடுறோம், இப்போ அவங்கள தூக்கி போடும்போது எப்படி இருக்கும்? ஆக கருவேப்பிலையில் இன்றைக்கி எப்படி மகா மருந்து செய்வது, இது ரகசிய முறை. ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது super power, power super power, extreme super power. So இந்த மாதிரியான மருத்துவம் நம்ம முன்னோர்கள் அழகாக எப்படி சொல்லியிருக்காங்க. கருவேப்பிலையை என்ன பண்ணுறோம், தேனில் ஊற வைக்கிறோம். நல்ல சுத்தமான தேனில் ஜஸ்ட் ஒரு 100 கிராம் தேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை உள்ளே போட்டு லாக் பண்ணிடுங்க. அதிகபட்சமாக ஒரு வாரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் டெய்லி ஒரு ஒரு கருவேப்பிலை சாப்பிட்டாலே போதும். இப்படி எடுத்திங்கன்னா போதும், ஒரு ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ஒன்று வரும். அதிகபட்சமாக பெரியவங்க 2 எடுக்கலாம், சின்னவங்க ஒரு கருவேப்பிலை எடுக்கலாம். தேனில் ஊறிய கருவேம்பு சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய முடி வளர்ச்சிக்கும் கண் பார்வைக்கும் அற்புதம். அப்படியே தேனோடு அப்படியே ஒரு இலையை எடுத்து அப்படியே மென்று சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கசக்காது, தேன் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒன்று சாப்பிட்டே ஆகணும்னு அவங்களுக்கு சொல்லுங்கள், படிச்சே ஆகணும்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நமக்கு இது போனால் இது செஞ்சால் இது செய்வோம்னு சொல்லலாம். அதுமாரி இந்த ஒரு இலையை நீங்கள் சாப்பிட்ரு, கருவேப்பிலையை சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கருவேப்பிலை தேனில் டிப் பண்ணி அப்படி இருக்கும், ஊறிட்டு இருக்கும், அதை எடுத்து சாப்பிட போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ ஏன் நான் ஒரு கைப்பிடி மட்டும் போடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப நாள் வச்சுக்க தேவையில்லை. கொஞ்ச நாள், அது அதிகபட்சமாக ஒரு 15 டேஸ் எடுத்துகிட்டு திருப்பி ரீஃப்ரெஷ் பண்ணி புதுசாக போட்டுக்கோங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதில் நீர்த்தன்மை இருக்கும், தேனில் இருக்கும். ஸோ அதோட ஊருக்கு இதே ஒரு தேன் நெல்லிக்காவாக இருக்கட்டும், இது காய் பக்குவம் வேறு. ஸோ இலையை நம்ம ஊற வைக்கும் போது அதிகபட்சமாக நம்ம சீக்கிரமாக காலி பண்ணிடணும். வீட்டில் இருக்கும் அத்தனை பேருமே எடுங்க. பெரியவங்க ரெண்டு ரெண்டு எடுக்கிறீங்க, ஒரு சின்னவங்களுக்கு ஏதாவது வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்குறீங்க. ஸோ சீக்கிரமாக அந்த கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா காலி ஆகிடும். மீதி இருக்கிற தேனில் நீங்கள் எப்படி வேணாலும் சும்மா கூட குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ அந்த கருவேப்பிலை வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம ஊற வச்சாலே போதுமான விஷயம். அந்த கருவேப்பிலை ஒரு வாரம் ஊறினா போதும். அதிகபட்சமாக ஒரு 7 டேஸ், அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஸோ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம். நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அவ்வளோ சூப்பராக எடுத்து கொடுக்கும். ஸோ கருவேப்பிலைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அது காயக்கல்பம். நீண்ட நாள் ஆரோக்கியத்துடன் இளமையுடன் பக்குவமாக இருப்பதற்கு தேனில் ஊறிய கருவேம்பிலை எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் சாப்பாடுலேருந்து தயவுசெய்து தூக்கி எறியாதீங்க, பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி நிறைய பேர் சின்ன சோர்ந்து சோர்ந்து விழுவுறதுக்கும் ரத்தம் சரியில்லாமல் காரணம், அதேமாதிரி முடி கொட்டுறதுக்கு காரணம், சீக்கிரமாக தோல் சுருங்குவதும், சீக்கிரமாகவே பார்த்து அப்டேட் ஆகிறதும், இதெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா இந்த டிஃபிஷியன்சி தான். விட்டமின் டிஃபிஷியன்சி ப்ளஸ் நிறைய பிரச்சனைகள், உடல் சூடுகள், இதெல்லாமே காரணமாக இருக்குது. ஸோ அப்போ நம்ம வருங்காலத்திற்கு பேண்டமிக் சுச்சுவேஷனுக்குலாம் இப்போயே நம்ம குழந்தைங்களை வந்து எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கணும், நம்ம குழந்தைங்க, நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் எல்லோரும். அதனால தான் இந்த பதிவை உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ சிம்பிளாக கருவேப்பிலை தானே சார், தேனில் தானே ஊற வைக்கணும்னு வச்சிடாதீங்க. அதி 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 சக்தியான மருத்துவம், மகத்துவம்.
ஸோ நம்மளை எப்பொழுதுமே பாதுகாப்பாகவும் இரும்பு போல் நம்ம உடம்பு இருக்கணும். ஸோ கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அந்த காலம்லாம் சாப்பிட்டாங்க, ஒரு கைப்பிடியை பச்சையாகவே சாப்பிட்டாங்க. அவ்வளோ நல்லா இருந்தாங்க, அவ்வளோ மினுமினுப்பாக இருந்தாங்க, நாள்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாங்க, அழகாக சந்தோஷமாக நோய் இல்லாமல், நல்ல டைஜஷன் சிஸ்டம் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடல் நன்றாக இருக்கும், குடல் புழுக்கள் வெளியேறி போய்கிட்டே இருக்கும். ஸோ தேனில் ஊறிய கருவேப்பிலை 1 ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதும். குழந்தைங்க 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க, பெரியவங்களாக இருந்தால் 2, ரொம்ப பெரியவங்களாக இருந்தாக்கா 3 சாப்பிட்லாம். எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இது எனக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, சாப்பிட்லாமா? கருவேம்பும் இதையும் சாப்பிடும்போது ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்ம சாப்பிட போகிறோம், டேப்லெட் சாப்பிட போகிறோம். ஸோ அது நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சுகருக்கு நம்ம ரொட்டீன் எடுத்துட்டோம். இதை எடுக்கும்பொழுது இதுவும் கம்மியாகும். ஸோ பேன்க்ரியாஸ் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளை வந்து எப்பொழுதுமே ஒரு தூண்டுதல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் கருவேப்பிலை. ஸோ தேனில் உரிய இந்த கருவேப்பிலை ஷார்ட் டேர்மாக செஞ்சு வச்சுட்டு சீக்கிரமாக காலி பண்ணிவிடுங்க. புதுசு புதுசாக செஞ்சு வச்சுக்கிட்டே வாங்க, மிக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ மருத்துவம் சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம முன்னோர்கள் எழுதி வைத்த பொக்கிஷத்தில் மிக மிக முக்கியமான ஒரு பொக்கிஷமாக அந்த மருந்தை குறிப்பிட்டிருக்காங்க. எந்த வியாதியை எடுத்துக்கு மருந்து எடுத்தாலும் இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க, ரொம்ப சீக்கிரமாக க்யூர் ஆகிடுவீங்க. ஸோ நார்மலாகவே இதை எடுக்கலாம். எனக்கு எந்த வியாதியும் இல்லைப்பா, நான் சுறுசுறுப்பாக இருந்தாலே போதும்னாலும் இதை எடுத்துக்கோங்க. ஸோ வரக்கூடிய வியாதிகள் முன்கூட்டியே இந்த ஜீன் நாள் வரும் பார்த்தீங்களா, நம்மளுடைய பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய வியாதிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து அடிபட்டு போயிடும். ஸோ நீண்ட ஆரோக்கியத்தோடு மிளிரும் ஒரு மிகப்பெரிய வெற்றியான வாழ்க்கைக்கும் நடந்து போகிற விஷயம் கடந்து போகிற விஷயமா இருக்கக்கூடிய சில சில குத்தல்கள் எல்லாம் நம் வாழ்க்கையில் இருக்காது. ஸோ மிகவும் முக்கியமான மருந்து. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.